ஒரு ஏத்தம். இந்த பாசுரத்துல திருக்கோவிலூர் பெருமாள் மங்களாசாசனம், பரத்வம், அந்தர்யாமித்வம், அர்ச்சாவதாரத்வம். திருக்கோவிலூர் பெருமாளை இன்றைய தினம் மங்களாசாசனம் பண்றார். ஓங்கி உலகளந்த உத்தமன், உலகத்துக்கே உத்தமனாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம்னா பரத்வமாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ற ஆண்டாள். இதையே தான் பொய்கை ஆழ்வார் உளன் கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்னும் உளன் கண்டாய் உள்ளுவார் உள்ளத்துளன் கண்டாய். ஆழ்வாருடைய வாசனம். அவரும் உத்தமன்னா யாருன்னா இவர் தான். ஆண்டாளுடைய பாசுரமும் உத்தமன்னா இவர் தான். அந்த உத்தமன் உத்தமன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஏன் அந்த ஆண்டாள் பரத்துவம் பற்றி அந்தர்யாமித்தை பற்றி இன்னைக்கு உத்தமன்னா யாருன்னா, எல்லா ஜீவி ஜீவ ராசிகளுக்குமே ஒரே மாதிரியாக இருக்கக்கூடியவர் அவர்தான் உத்தமன். புழு பூச்சியிலேருந்து தாவர வகைகள்லேருந்து நம்மள மாதிரி இருக்கிற மனுஷ ஜீவன்கள்லேருந்து எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி ஸ்டாண்டர்டா இருக்கு. இந்த உத்தமன் தான் பரத்துவமாக அஷ்டாட்சர ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய ஆண்டாளுடைய பாசுரத்தை முதல் வரியிலேயே ஓங்கி உலகளந்த உலகத்துக்கே ஓங்கார ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய, பரத்துவமாக இருக்கக்கூடிய, அந்தர்யாமித்துவமாக இருக்கக்கூடிய, அர்ச்சாவதாரத்துவமாக இருக்கக்கூடிய பெருமாள் அப்படின்னா நமக்கு ஒரே பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணன். இது அறுதிட்டு சொல்லணுங்கிறதுக்கு தான் அந்த பாசுரமே. இது இந்த பாசுரத்தை சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதம் பண்றது உண்டு. நீங்காத செல்வம். நீங்காத செல்வம்னா கட்டுக்கட்டா பணம் வேணும், பேங்க்ல சொத்து இருக்கு அப்படின்னு அர்த்தம் இல்லை. நோயற்ற வாழ்வு வாழ்ந்தாலே அதுவே போதும். கொஞ்சமா பணம் இருக்கணும், நோயே இருக்கக்கூடாது. அதனால்தான் நீங்காத செல்வம். மும்மாறி பெய்யணும், வெள்ளம் வரக்கூடாது, ஜனங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, நிலச்சரிவு வரக்கூடாது, நிதானமான மழை பெய்யணும். அது எப்ப பெய்யணும்னா மூன்று காலமும் பெய்யணும். ஆண்டாளுடைய பிரார்த்தனை. அப்புறம் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். இந்த இடத்துல தான் ஆண்டாள் ஒரு செக் அங்க வைக்கிறார். இதுக்குதான் பல வகையான வியாக்கியானங்கள். ஞானதோ அஜானதோ வாபி யதோக்த நகிருதம் மயா தத்சர்வம் பூர்ணமே வாஸ்து சுதுக்தோ பவ சர்வதா ஓமச்சுத ஜெகநாதா மந்திரமூர்த்தே ஜனார்தனா ரக்ஷமாம் சரணாகதம் ரக்ஷமாம் புண்டரீகாட்சா சரணாகத வத்சலா. இந்த ஸ்லோகம் எதுக்குன்னா ஞானம் அஜ்ஞானம். பசுக்கள் கூட்டம் இங்க கூட பசுமாடு இருக்கு, கொட்டில் இருக்கு. ரொம்ப புண்ணியமான ஒரு ஸ்தலம் இது. எந்த இடத்துலலாம் பசுமாடு கொட்டை எல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஸ்ரீகிருஷ்ணனுடைய நித்தியவாசம்.
அந்த ஸ்ரீகிருஷ்ணன் எங்க இருக்காரு அப்படின்னா, ரொம்ப அழகான வார்த்தையில கோபாலரத்னம் புவனேகரத்னம் கோபாங்கனா யவ்வன பாக்யரத்னம் ஸ்ரீகிருஷ்ணரத்னம் பஜாமகே யாதவ வம்சரத்னம். எங்கெங்கெல்லாம் பசுக்கள் கூட்டம் இருக்கின்றதோ அந்த இடத்துல யாதவர் கூட்டம் அப்படின்னா கிருஷ்ணனுடைய கூட்டம். யாதவர்க்கே குல வம்சமாக இருக்கக்கூடிய ஸ்ரீகிருஷ்ணனுடைய வம்சம் அது ஸ்லோக ரீதியாவே இருக்கு. அப்பேற்பட்ட ஸ்ரீகிருஷ்ணனுடைய அந்த மாட்டு கொட்டையில அந்த பசுக்கள் இருக்கிற இடத்துல பசுக்கள் வந்து ஒரு காம்பு முன்னெல்லாம் எப்படின்னா அந்த காலத்துலாம் இப்ப ரொம்ப வல்கடாயமா கறந்துட்டு இருக்கோம். அதை கறக்கிறதே எல்லாரும் பாக்குறது இல்லை, யாருக்கும் தெரியாது. அப்பெல்லாம் இந்த ம அந்த மடியில காம்பு கையை வச்சுட்டாலே ஆட்டோமேட்டிக்கா பசு கறக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு சத்தியமான உலகம். அந்த மாதிரி கறக்கும் பொழுது குடம் குடம் குடமா கறந்துட்டே இருப்பா. ஒரு குடத்தை வைக்கிறதுக்குள்ள இன்னொரு குடம் வந்து சேர்ந்தாயிடும். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெறும் பசுக்கள். இந்த மாதிரி எனக்கு ஞானம் வரணும். பால் கறக்கிறத வச்சு ஞானத்தை பத்தி பேசக்கூடிய அந்த பாசுரம் அபரிமிதமான ஞானம் இருக்கணும். வாத்தியார் சொல்லிக் கொடுக்கறது கொஞ்சம், மாதாபிதா சொல்லிக் கொடுக்கறது கொஞ்சம், அபரிமிதமான ஞானம் வருது நமக்காகவே வரணும். எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருந்தா என்னைக்கு முடியாது. இதை தூக்கி அங்க வைனா ஆட்டோமேட்டிக்கா அதை தூக்கி அங்க வைக்கணும். அது அவனுடைய இயல்பான ஒரு குணம். எப்ப பார்த்தாலும் இதை தூக்கி அங்க வை, அது தூக்கி இங்க வை, இதுக்கப்புறம் அதுவா அதுவான்னு சொல்லிட்டே இருந்தா அது ஞானம் இல்லை. அதனால்தான் உபதேசத்தினால கூட நம்ம ஆச்சாரிய சுவாமி மணவாள மாமுனிகள் சாய்க்கிறது, ஞானம் அனுஷ்டானமே உடையனான குருவை அடைந்த கான். ஞானம் அனுஷ்டானம். இந்த வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெறும் பசுக்கள் நீங்காத செல்வம். அபரிமிதமான ஞானம் அப்படின்னா கொஞ்சம் தான் சொல்லிக் கொடுத்தான் அல்ஜிப்ரால. அவன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்துட்டான் அப்படின்னா அவர் சொல்லிக் கொடுக்கறத வச்சுட்டு அவன் அப்படியே கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி எங்கேயோ போயிட்டான். அது அவனுடைய திறமை, ஞானம், பெருமானுடைய அனுகிரகம். இதைத்தான் ஆண்டாள் அந்த பாசுரத்துல நமக்கு என்ன சொல்லித்தரான்னா, அஜ்ஞானம்ங்கிறது குடும்பம், ஞானம்ங்கிறது பகவத் சங்கல்பம். இந்த அஜ்ஞானம்ங்கிறது குடும்பத்திலேருந்து வெளியில வரணுங்கிறதுக்கு தான் இந்த சத்கூட்டம். விடியற் காத்தால மார்கழி மாசத்துல இந்த மாதிரி எல்லா வேலைகள்லையும் போட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்துட்டு பகவத் சன்னதியில எம்பெருமான் முன்னாடி இந்த மாதிரி திருப்பள்ளி திருப்பாவைய நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள்ல இந்த பாடல்கள் மட்டும் எளிமையாக ஆக்கி எல்லோரையும் சொல்ல வைத்து புரிஞ்சதோ புரியாமலே அவர்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு அந்த கோதா நாச்சியார் கொடுத்துருக்காங்கன்னா இந்த கோதா நாச்சியாருக்கு எவ்வளவு திருவள்ளம் இருக்கணும்.
மிகப்பெரிய விஷயம் இல்லையா? தாயாருக்கு தானே தெரியும். இவன் சொல்லுவான் சொல்ல மாட்டான், அவனுக்குள்ள கஷ்டங்களை நம்ம தான் நீக்கணும். இன்னார் இனியார்லாம் அவர் கிடையாது. இவன் பகை, அவன் வெறுப்பு, இவன் நட்புலாம் கிடையாது. எல்லாரும் ஒண்ணு. பட் அவர் எதிர்பார்க்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணு, பக்தி ஒண்டி எதிர்பார்க்கிறார். அதனால்தான் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் அப்படின்னா, இந்த ஞானம் வந்துருத்தினாலே நீங்காத செல்வம் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு கிடைக்கும். இதை எல்லோரும் வைப்ரேஷன்ல தான் உணர்ந்து பார்க்கலாம். நான் போய் சொன்னேன் உடனே பேங்க்ல பணம் வந்துருத்து, எனக்கு அபரிமிதமான செல்வம் வந்துருத்துன்னு கிடையாது. வைப்ரேஷன்ல என்ன தெரியும்னா, குடும்பம் நன்னா இருக்கணும். குடும்பம் நன்னா இருந்தா தான் இங்க வந்து உட்கார்ந்து முடியும். இஷ்டத்துக்கு நம்ம இந்த பக்தியை பண்ண முடியும். அந்த குடும்பத்தை கவனிச்சுக்கிறது யாருன்னா பெருமாள். அந்த பெருமாள் மட்டும்தான் அந்த குடும்பத்தை. நம்ம இங்க அவரை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கிறோம், அவர் பல அடிகள் எடுத்து வச்சு நம்ம குடும்பத்துக்காக எங்கெங்கேயோ போய் எந்தெந்த நேரம் நம்ம கஷ்டமான நேரங்களோ அதெல்லாம் மாத்தி நமக்கு சௌலபியமான நேரத்தை கொடுக்க முடியும். அதனால்தான் ஆண்டாளுடைய ஒவ்வொரு பாசுரமும் நம்ம வந்து ரொம்ப தீர்க்கமா அலசி ஆராயணும். ஏன் நாலாயிரம் பாசுரங்களுக்கும் நிறைய வியாக்கியானங்கள் இருக்கு. ஏன் இந்த திருப்பாவை கொண்டு அவ்வளவு ஏத்தம் அப்படின்னா தாயாருடைய பாசுரம். ஆழ்வார்கள்லாம் பாடி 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 பெருமாளுடைய பக்தியை வளர்த்து ரொம்ப கஷ்டப்பட்டார். நாச்சியாரை தானே அவதாரம் எடுத்து உலக ஜீவன்களுக்காக தன்னை தானே ஒரு மங்கையாக கருதி ஒரு இடத்துல தானே உற்பத்தியாகி அவதாரமாகி ஜனங்களுக்கெல்லாம் அதை புரிய வச்சு புரிய வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஜனங்களுக்கு பக்தியை வளர்த்து அந்த மாதிரி செய்யக்கூடிய யாரால செய்ய முடியாது, தாயார் மட்டும்தான் செய்ய முடியும். அந்த மாதிரி ஒரு பாவம் தாயார். மாதா தேவி துவமசி பகவான் வாசுதேவ பிதாமே ஜாதசோகம் ஜனனீவயோ ரேகலட்சம் தயாயா தத்தோ யுத்மத் பரிஜதனயா தேசிகைர் அவ்யதத்வம் கிம் தே பூய பிரியமதிகல ஸ்மேதபத்ரா விபாசி. இந்த ஸ்லோகம் அர்த்தம் என்னன்னா, சுவாமி தேசிகன் வந்து ஸ்ரீஸ்துதியில கடைசியில ரொம்ப அருமையா சொல்லிருக்கார். அதே மாதிரி ஆளவந்தாரும் உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கௌரமித நேம கடாட்சலீலான் ஸ்ரீரங்க கர்மியதல மங்கள தீபரேகாம் ஸ்ரீரங்கராஜ மகிஷிம் ஸ்ரீயமா ஸ்ரீயாமகா. சுவாமி தேசிகன் அந்த ஸ்லோகத்துல மாதா தேவி மமதி பகவான் வாசுதேவ பிதாம், எனக்கு அப்பா பெருமாள், எனக்கு அம்மா மகாலட்சுமி, இவா ரெண்டு பேர்கிட்ட நான் இருக்கேன்.
இந்த ஸ்லோகத்தின் முடிவு என்னன்னா, எனக்கு ஒவ்வொரு கஷ்டம் வரும்போது அவ பார்த்துட்டு இருப்பாளா? நம்ம அஜ்ஞானத்துல வேணா கஷ்டம் வந்துருத்தே கஷ்டம் வந்துருத்தேன்னு சொல்லிட்டு இருக்கோம். எப்படி அது வந்ததோ அதே நிலையில் அது திரும்பி போறதுக்கும் அவளால் தான் முடியும். அது அவர் செய்வார். அதனால நம்ம எல்லாம் பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. ஒன்லி பெருமாள்கிட்ட நம்ம பக்தியா இருக்கணும், உண்மையா இருக்கணும். அந்த உண்மை பக்திக்கு ஒண்டித்தான் பெருமாள் சிரஸ், அவர் சிரச நம்மள்ட்ட வைப்பார். இதுக்கு உதாரணம்னா பண்டரி கஷேத்திரம், பாண்டுரங்கன் உள்ளேயே இருக்க மாட்டார், அவர் பக்தர்களோடு சேர்ந்து ஆடிட்டு இருப்பார். ஆகவே இன்றைய பாசுரத்தை எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இந்த பாசுரத்தை சொல்லுவோம். அதனால இந்த பாசுரத்தை அடிக்கடி சொல்லிட்டே வந்தாலே நம்ம ஆத்துல கொஞ்சம் கொஞ்சமா லட்சுமி கடாட்சம் வளருங்கிறத சொல்லி பெருமாளுடைய அனுகிரகத்திற்கு எல்லோரும் இந்த பாசுரத்தை சொல்லும்படி பிரார்த்தனை.